Welcome to Usha Easy Maths YouTube channel. இப்போ ஏஜ் நம்மளது கண்டுபிடிக்கலாமா? ஒரு சின்ன ஒரு கேம் மாதிரி, ஓகேவா? அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணுங்கிறது இந்த ஸ்டெப் வைஸ் எழுதியிருக்கேன், 7 ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு நம்ம டேக் எனி நம்பர், 1லேருந்து 9 வரைக்கும் ஏதாவது ஒரு நம்பரை மனசில் நினச்சிக்கோங்க. மல்டிப்ளை பை 2, ரெண்டால் மல்டிப்ளை பண்ணணும். ஆட் 5, அடுத்தது 50ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். அடுத்து ஆட் இந்த நம்பர், எந்த நீ நம்பர் நினச்சாலும் கடைசியில் இதுதான் ஆட் பண்ணணும். இந்த நம்பர் ஆட் பண்ணுங்கள், 1774. அடுத்தது சப்ராக்ட் your birth year, அதாவது நீ பிறந்த வருஷம் தெரியும் இல்லையா, அந்த வருஷத்தை மட்டும் போட்டு மைனஸ் பண்ணணும். You will get 3 digit number, 3 digit number கிடைக்கும். அதில் ஃபஸ்ட்டு டிஜிட் என்னென்னா நீங்கள் ஏதாவது நம்பர் நினச்சியில அந்த நம்பர் கிடைச்சிரும். அடுத்த செகண்டு தேர்ட் டிஜிட்டுன்னு சேர்ந்தா உனக்கு ஏஜ் வந்துடும். ஓகே, எக்ஸாம்பிளுக்கு இப்போ பர்த் இயர் 2005ன்னு வச்சுக்கோங்க, இங்கே 2000ன்னு வச்சுருக்கேன். ஒரு நம்பர் நான் நினச்சது இங்கே 5ன்னு வச்சுருக்கேன், இங்கே 2ன்னு வச்சுருக்கேன். சரி, இந்த 5 எடுத்துக்கலாமா? ஃபஸ்ட்டு 2ஆல் மல்டிப்ளை பண்ணும் 10. அடுத்த 5 ஆட் பண்ணுங்கள், 10 + 5 15. அடுத்த 50 மல்டிப்ளை பண்ணுங்கள், 750. அடுத்து இந்த நம்பரை ஆட் பண்ணுங்கள், இது கிடைச்சிது. இதிலிருந்து உன்னுடைய ஏஜை, உன்னுடைய இயரை வந்து மைனஸ் பண்ணுங்கள், இந்த நம்பர். அதில் ஃபஸ்ட்டு டிஜிட் வந்து என்ன, நீ நினச்ச நம்பர் வந்துருச்சு. ரெண்டாவது மூணாவது சேர்த்து தான் உனக்கு ஏஜ். அதே மாதிரி இதுலேயும் பண்ணியிருக்கேன். பண்ணும்போது இதை பாருங்கள், நம்ம நினச்ச நம்பர் 2 கிடச்சிருச்சு. அடுத்து இந்த லாஸ்ட் ரெண்டு நம்பர் 24. 2000இல் பிறந்தா 24. 2000இல் உன்னுடைய பர்த்டே முடியும் போது 24 இயர்ஸ் முடிஞ்சுது. 2005இல் உன் பர்த்டே முடியும் போது பிறந்திருந்தா இந்த வருஷம் வந்து உனக்கு 19 முடிஞ்சுது. ஓகே, 2000இல் பிறந்தவங்களுக்கு 24 முடிஞ்சுது இப்போ 2024இல். ஓகேவா? அதே மாதிரி இங்கே 2005இல் பிறந்தவங்களுக்கு 19இல் முடிஞ்சிரும். எந்த மந்த்துங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே.